அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Feel my story. இக்கதையின் நாயகன் அருண் மற்றும் நாயகி நிலா. அருணின் வாழ்வில் எல்லாமே ஒரு நாடகம்தான். முதல் திருமணத்தை மறைத்து தன் ஆணவத்தை நிலைநாட்ட மட்டுமே இரண்டாவது திருமண பந்தத்திற்குள் நுழைந்த அவனுக்கு நிலா வெறும் கடமைக்கான மனைவியாகவே இருந்தாள். நிலாவை அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. முதல் திருமணத்தில் ஏற்பட்ட ஆண்மை அற்றவன் என்று கூறி அவமானப்பட்ட அந்த கசப்பான அனுபவத்தால் அவன் யாரையும் நம்புவதில்லை. அதனால் தன்னை ஆண்மை உள்ளவனாக நிரூபிக்க முதல் திருமணம் விவாகரத்து ஆன ஒரு மாதத்திலேயே அவசரமாக நிலாவை மறுமணம் செய்து கொண்டான். அதனால்தான் அவளது புன்னகையில் ஒளிந்திருக்கும் வலி அவனுக்கு புலப்படவில்லை. அவளது மௌனத்தில் புதைந்திருக்கும் கண்ணீர் அவனுக்கு கேட்கவில்லை. அவனது கவனம் முழுக்க ஆண்மை பற்றிய பொய்யான நிரூபணத்திலேயே இருந்தது. ஆனால் ஒரு நாள் இரவு நிஜம் தன் கோரப் பிடியை தளர்த்தியது. நிலா மாதாந்திர வலியின் உச்சத்தில் படுத்திருந்தாள். குளிர்கால இரவின் நடுக்கம் அவளை மேலும் வாட்டியது. எப்போதுமே அவனது அழைப்புக்கு காத்திருக்கும் அவள் அன்று தன் முகத்தை போர்வையில் புதைத்து உடலைச் சுருக்கிக் கிடந்தாள். அருண் அறைக்குள் வந்தபோது வழக்கமான உற்சாகம் அங்கு இல்லை. மெல்லிய முனகல் மட்டுமே கேட்டது. என்ன? என்று சற்று கடினமான குரலில் கேட்டான் அருண். நிலா பதிலளிக்கவில்லை. அவனது வார்த்தைகள் அவளுக்குள் உண்டாக்கிய வலிக்கு முன்னால் இந்த உடல் வலி பெரிதல்ல என்பது போல் இருந்தது அவள் அமைதி. அருண் அவள் அருகில் சென்று போர்வையை இழுத்தான். அவள் முகம் வியர்த்து, கண்கள் சிவந்து, வலி பொறுக்க முடியாமல் இறுக்கமாய் இருந்தன. உடம்பு சரியில்லையா? என்று அவன் குரலில் முதல் முறையாக கேள்விக்குறி தொனித்தது. அதில் அதிகாரமில்லை. வேற ஒண்ணும் இல்ல, நாளைக்கு சரியாயிடும், வலி கலந்த மெல்லிய குரலில் நிலா சொன்னாள். அருண் சற்று தயங்கினான். இதுநாள்வரை தன் தேவைகளை மட்டுமே மையப்படுத்தி இருந்த அவன் கண்களுக்கு இந்த நொடிதான் நிலாவின் மனிதத் துயரம் முதன்முறையாகத் தெரிந்தது. அது வெறும் சோர்வல்ல, பலவீனம் அல்ல. அது தவிர்க்க முடியாத ஒரு துயரம். அது அவளை பல ஆண்டுகளாக புறக்கணித்த தனது அகங்காரத்தை விட வலிமையானது என்பதை உணர்ந்தான்.
அவளது நெற்றியில் வழிந்த வியர்வையைப் பார்த்தபோது அவனது இதயம் முதல் முறையாக தன் சொந்த ஈகோவுக்காக அல்லாமல் ஒரு ஜீவனுக்காகத் துடித்தது. அந்தத் துடிப்பு நீ அவளைக் காயப்படுத்திவிட்டாய் என்று உரக்கச் சொன்னது. திடீரென்று அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவன் மெதுவாக எழுந்து சமையலறைக்குச் சென்றான். அவனது காலடி ஓசையை நிலா வியப்புடன் கேட்டாள். சில நிமிடங்கள் கழித்து அவன் ஒரு ஹாட் வாட்டர் பேக் மற்றும் ஒரு கப்பில் மூலிகை தேநீர் தேநீருடன் வந்தான். அவன் பேக்கை நிலாவின் வயிற்றின் மேல் வைத்தான். அது இதமான சூட்டைத் தந்தது. நிலா தன்னிச்சையாக தன் கண்களைத் திறந்து அவனது முகத்தை அண்ணாந்து பார்த்தாள். அவனது கண்களில் இருந்தது கோபமோ உரிமையோ அல்ல, ஏதோ ஒரு பச்சாதாபம். இந்தா குடி என்று அருண் குவளையை நீட்டினான். நிலாவுக்கு குவளையை வாங்க கைகள் நடுங்கின. அருண் அவளை தாங்கிப் பிடித்து மெதுவாக அந்த தேநீரை அவளுக்குப் பருகக் கொடுத்தான். ஒவ்வொரு மடக்கும் அவளுக்குள் இருந்த வலியைக் குறைத்தது மட்டுமல்ல, பல நாட்களாக அவனது புறக்கணிப்பால் ஏற்பட்ட மனவலியையும் மாற்றியது. அன்று இரவு அருண் அந்த அறையிலேயே நிலாவுக்குத் தூரம் விலகி தரையில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தான். அவன் விழிகள் அவளை விட்டு விலகவில்லை. நிஜமாகவே இன்றுதான் அவன் அவளைப் பார்க்கத் தொடங்கினான். அவள் எவ்வளவு அமைதியானவள், எவ்வளவு பொறுமையானவள், தன் வலியை எவ்வளவு அழகாக மறைத்துக் கொள்கிறாள் என்பதை உணர்ந்தான். இந்த துயரம் அவன் அவளுக்குக் கொடுத்ததுதானே என்ற குற்ற உணர்வு அவனை சுட்டெரித்தது. அருணுக்குள் மெல்ல மெல்ல ஒரு விதை முளைத்தது. அது பாசம் அல்ல, இரக்கம் அல்ல, அது காதல். அவனது அகங்காரத்தை நொறுக்கி அவனது மனசாட்சியை தட்டி எழுப்பிய உண்மையான சுத்தமான காதல் அது. ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்துவது? முதல் திருமண ரகசியம், இதுவரை அவளை துன்புறுத்திய நினைவுகள், இவை எல்லாமே ஒரு பெரிய சுவராக நின்று அவன் வாயைப் பூட்டின. அடுத்த சில நாட்களில் அருணின் உலகமே மாறியது. அவன் பழையவன் அல்ல. நிலாவின் உடல்நிலை சீரடைந்த பின்னரும் அவன் அவளிடம் பேசத் தடுமாறினான். வார்த்தைகள் வரவில்லை. காலை உணவை அவனாக எடுத்து வைக்கத் தொடங்கினான். நிலா அதைப் பார்த்து குழப்பமடைந்தாள். மாலை அலுவலகம் முடிந்து வரும்போது அவளுக்காக முதல் முறையாக அவள் ரசிக்கும் மல்லிகைப் பூவை வாங்கி வந்தான். அதை அவள் கையில் கொடுத்துவிட்டு, என்ன பேசுவதென்று தெரியாமல் சட்டென்று குளியலறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டான்.
நிலா அந்தப் பூக்களை தலையில் வைத்துக் கொண்டாள். அவனது இந்த மாற்றத்தை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவனது கண்களில் இப்போது ஒருவித கள்ளம் இருந்தது. ஏதோ சொல்லத் துடிப்பது போல், ஆனால் சொல்ல முடியாமல் தடுமாறுவது போல் ஒரு பார்வை. ஒருநாள் இரவு மெல்லிய மழை பெய்து கொண்டிருந்தது. அருண் அறையில் அமர்ந்து ஒரு லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தான். நிலா அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். அருண் உடனே லேப்டாப்பை மூடினான். ஆனால் எதுவும் பேசவில்லை. அங்கே அமைதி ஆட்கொண்டது. அது, அந்த முதல் விஷயம். அருண் தடுமாறினான். தன் முதல் திருமணத்தைப் பற்றி பேச விரும்பினான். நிலா அவனைத் தடுத்து, வேண்டாம் அருண் என்றாள். அது எல்லாமே கடந்த காலம். எனக்குத் தெரியும் நீ யாரையோ ஏமாற்றியதாக உணர்கிறாய். ஆனால் இந்த வீட்டில் என் எதிர்காலத்தை நான் உன்னோடு மட்டுமே பார்க்கிறேன். கடந்த காலத்தை நாம் தோண்ட வேண்டாம். அவள் பேசிய வார்த்தைகள் அருணுக்குள் பெரும் நிம்மதியையும் அதே சமயம் ஆழ்ந்த காதலையும் வெளிப்படுத்தியது. அவள் எவ்வளவு பெரிய மனது கொண்டவள்! இனிமேல் வார்த்தைகள் தேவையில்லை என்று அவனுக்குத் தோன்றியது. அவன் மெதுவாக தன் கையை நீட்டி நிலாவின் கையை முதன்முறையாக துணையாக பற்றிக் கொண்டான். அந்தத் தொடுதலில் ஆணவம் இல்லை, அதிகாரம் இல்லை. வெறும் அன்பும் பாதுகாப்பும் ஒரு புதுத் தொடக்கத்தின் நம்பிக்கையும் மட்டுமே இருந்தது. இருவரும் கைகோர்த்து அமர்ந்திருக்க, வெளியிலே மழை பெய்து கொண்டிருக்க, அவர்களின் இதயங்களுக்குள் மெல்ல மெல்ல நிஜமான காதல் எனும் ஆழமான ஊடல் ஆரம்பமானது. அருண் இப்போது காதல் செய்யத் தொடங்கவில்லை, காதலிக்கக் கற்றுக்கொண்டிருந்தான். நிலாவோ தன் அன்பால் அவனைக் கட்டிக்கொண்டிருந்தாள். அந்த அறையில் முதல் முறையாக இரண்டு ஆத்மாக்கள் மரியாதை, அன்பு மற்றும் நிஜமான அணைப்பால் இணைந்தன. அருண் நிலாவுடன் பேசத் தயங்கினான். அவன் தன் மனதில் இருக்கும் காதலை வார்த்தைகளாக மாற்ற முயன்றபோதெல்லாம், அவன் அவளை நடத்திய பழைய நாட்கள் திரையிட்டு அவனைத் தடுத்தன. அவன் ஒரு வார்த்தை பேசினால் அது பாசாங்கு என்று அவள் நினைத்துவிடுவாளோ என்ற பயம் அவனை ஆட்கொண்டது. ஒருநாள் சனிக்கிழமை காலை நிலா நீண்ட நேரம் உறங்கிக் கொண்டிருந்தாள். அருண் எழுந்து சமையலறைக்குச் சென்றான். இதுநாள்வரை அவன் அடுப்படியை எட்டியதில்லை. அவன் அன்று செய்ய நினைத்தது அவனுக்கும் நிலாவுக்கும் பிடித்த மிகவும் எளிமையான ரவா உப்புமா. அவன் உப்புமாவுக்கான வெங்காயத்தை வெட்டிக் கொண்டிருந்தபோது.
நிலா மெதுவாகக் கண்விழித்தாள். வழக்கமாக அடுப்படியில் இருந்து வரும் சத்தத்தை விட ஏதோ ஒரு குழப்பமான சத்தம் கேட்டது. அவள் எழுந்து சமையலறை வாசலில் வந்து நின்றாள். அருண் ஒரு கையில் கரண்டியையும் மற்றொரு கையில் மிளகாய்த்தூள் டப்பாவையும் வைத்துக்கொண்டு எதைக் கலப்பதென்று தெரியாமல் குழப்பத்தில் நின்றான். நிலா மெல்லிய புன்னகையுடன், அருண், உப்புமாவுக்கு மிளகாய்த்தூள் தேவையில்லை என்றாள். அருண் திடுக்கிட்டுத் திரும்பினான். அவன் முகம் வெட்கத்தால் சிவந்தது. இல்ல, அது ஒரு மாற்றம். உனக்கு சமைக்கக் கொடுக்கணும்னு தோணுச்சு. அவன் சலனமில்லாமல் பதிலளித்தான். நிலா அருகில் வந்தாள். பரவாயில்லை, வெங்காயம் சரியா வெட்டியிருக்கீங்க. நான் மத்தத சேர்த்துடறேன் என்று அவள் மெதுவாகச் சொன்னாள். அவள் கரண்டியை எடுத்துக்கொண்டாள். ஆனால் அவளது கையை விலக்கி அருண் தானாகவே அந்தப் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டான். இல்ல நிலா, இன்னைக்கு முழுசா நானே சமைக்கப் போறேன். ப்ளீஸ். அவன் குரலில் இருந்த பிடிவாதம் உரிமையை விட நம்பிக்கைக்கான கோரிக்கை போல் இருந்தது. அவள் விலகி நின்று அவள் சமைப்பதைப் பார்த்தான். அவன் உப்புமா செய்யத் தடுமாறிய ஒவ்வொரு நொடியும் அவள் சொல்லிக் கொடுத்தாள். ஒரு சிறிய சமையலறையில் தலைமுறை தலைமுறையாக காதல் மனைவியின் மூலமாக கணவனுக்கு போதிக்கப்படுவது போல் இருந்தது அந்தக் காட்சி. அவள் திருத்த திருத்த அவன் ஒரு குழந்தையைப் போல் ஏற்றுக்கொண்டான். சமைத்த பிறகு அருண் முதல் முறையாக நிலாவுக்கு தன் கைகளால் உப்புமாவை பரிமாறினான். நிலா ஒரு வாய் எடுத்துச் சாப்பிட்டாள். எப்படி இருக்கு என்று அவன் பதட்டத்துடன் கேட்டான். உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு என்று சிரித்தாள் நிலா. அவள் சிரித்தது அருணுக்கு கோபத்தை கொடுக்கவில்லை. மாறாக பெரும் நிம்மதியை அளித்தது. அவள் இப்போதும் சலனமில்லாமல் பயமில்லாமல் உண்மையை சொல்கிறாள். நான் அடுத்த தடவை சரியா செஞ்சிடுறேன் என்றான் அருண். சும்மா சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்கு. அன்பு கலந்து சமைச்சிருக்கீங்க என்று நிலா சொன்னாள். அருண் பதில் பேசவில்லை. அவள் அன்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தியபோது அவனது இதயம் சிலிர்த்தது. அந்த நாள் முழுவதும் இருவரும் மெல்லிய மௌனத்துடன் ஆனால் நெருக்கத்துடன் கழித்தனர். மாலையில் அருண் நிலாவை அழைத்துக்கொண்டு வீட்டுக்கு அருகிலிருந்த ஒரு பூங்காவுக்குச் சென்றான். அவள் ரசித்த அந்த பூங்காவிற்கு இதுநாள் வரை அவளை அழைத்துச் சென்றதில்லை.
அங்கே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தபோது அருண் சட்டைப்பையில் வைத்திருந்த ஒரு சிறிய பார்சலை எடுத்தான். நிலா என்று அவன் ஏதோ சொல்லத் தயங்கினான். நீ என்னை மன்னிப்பியான்னு எனக்குத் தெரியல. அருண், கடந்த காலத்தைப் பத்தி பேச வேண்டாம்னு சொன்னேன்ல என்று அவள் இடைமறித்தாள். நான் கடந்த காலத்தைப் பற்றி பேசல. நான் பேசுறது உன்னோட இழந்த நாட்களைப் பற்றி. என் அறியாமையால் நீ தனிமையிலும் வலியிலும் இருந்த அந்த நாட்களைப் பற்றி பேசுறேன். இந்த வீட்ல உனக்கு நான் கொடுத்ததெல்லாம் வெறும் கடமை மட்டும்தான். ஆனா இந்த சில நாட்களா என் மனசு மாறிப்போச்சு நிலா. நீ என் மனைவி மட்டுமல்ல, நீ எனக்கு ஒரு தேவதை. உன்னோட பொறுமையும் பாசமும் எனக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கு. அவனுடைய வார்த்தைகள் தடுமாறிய போதும் அவை நிஜமானவை என்பதை நிலா உணர்ந்தாள். அவன் கண்களில் கள்ளம் இல்லை, ஆணவத்தின் நிழல் இல்லை. அங்கே இருந்ததெல்லாம் ஆழ்ந்த, சுயநலமற்ற காதல். அவன் அந்த பார்சலை கொடுத்தான். உள்ளே ஒரு வெள்ளி பெண்டன்ட் இருந்தது. அதில் இரண்டு இதயங்கள் ஒன்றுக்கொன்று பின்னிப் பிணைந்தவாறு இருந்தது. இது ஒரு பரிசு மட்டும் இல்ல நிலா. இது நான் உனக்கு தர்ற வாக்குறுதி. இனிமேல் இந்த வாழ்க்கையில உன் கஷ்டம்தான் என் கஷ்டம். என் பலம்தான் உன் பலம். என் காதல் தான் நம்ம வாழ்க்கை. அருண் உணர்ச்சிவசப்பட்டு கண்களில் நீருடன் சொன்னான். நிலாவின் கண்களும் கலங்கின. அவனது தோள்களில் முதல் முறையாக சாய்ந்து அவள் அழுதாள். அவளது கண்ணீரில் கடந்த காலத்தின் அனைத்து வடுக்களும் கரைந்தன. அருண் தன் கைகளால் அவளது தலையை மென்மையாகத் தடவிக் கொடுத்தான். அவன் இப்போது தன்னுடைய பலத்தை நிரூபிக்க முயற்சிக்கவில்லை. மாறாக அவளை பாதுகாக்கும், நேசிக்கும் ஒரு கவசமாக நின்றான். அருண் நிலாவின் நெற்றியில் முதல் முறையாக முத்தமிட்டான். அது அவனது கணவனின் முத்தமல்ல, அவளது காதலனின் முத்தம். அதுவே அவர்கள் இருவருக்குள் துளிர்விட்ட அழகிய, ஆழமான காதல் பயணத்தின் ஆரம்பம். அருண் நிலாவிடம் தன் காதலை வெளிப்படுத்திய பிறகு அவர்களின் இல்லத்தின் சுவர்கள் கூட மென்மையாகிவிட்டன. இத்தனை நாட்கள் ஒரு சடங்காக, ஒரு கடமையாக நடந்த அவர்களின் தாம்பத்தியம் இப்போது அன்பின் ஆழமான, அழகான மொழியாக மாறியது. அருணின் அகங்காரம் கரைந்து போக, அங்கே இப்போது துளிர்விட்டது மரியாதை எனும் அடிப்படை. அதுவே அவர்களின் உறவின் அடித்தளமாக இருந்தது. இரவுகள் இனி அச்சுறுத்தலாக இல்லை. அவை ஆறுதலான சரணாலயமாக மாறின. நிலா மாலையில் ஒருநாள் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தபோது அருண் சத்தம் இல்லாமல் பின்னால் வந்தான். அவன் தோள்களில் கைகளைக் கொண்டு போய் அவள் கழுத்தைச் சுற்றி, மென்மையாக தன் நெற்றியை அவளது தோள் மீது சாய்த்தான்.
நிலா உணர்ச்சிப் பெருக்கில் அப்படியே நின்றாள். என்ன அருண்? அவள் மெல்லிய குரலில் கேட்டாள். வேறொன்றும் இல்லை. அவன் குரல் கனத்திருந்தது. சும்மா இந்த சில நாட்களா நான் உன்னை எவ்வளவு காயப்படுத்தி இருக்கேன்னு நினைச்சு பார்க்கிறேன். நீ எனக்கு அப்புறமும் எவ் எவ்வளவு அன்பை கொடுக்கிறாய்ன்னு பார்க்கிறேன். நீ என்னை நிராகரிக்க கூட செய்யலாம். ஆனா நீ பண்ணல. எனக்கு அதை பார்க்கும்போது தான் நிம்மதியா இருக்கு. நிலா கைகளை பின்னால் நீட்டி அவனது கைகளை வருடினாள். நிராகரிக்கணும்னு எனக்கு தோணல அருண். என் மனசுக்குள்ள எப்பவும் ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. இந்த மனிதனுக்குள் எங்கோ ஒரு நல்ல குணம் ஒளிஞ்சிருக்கு, அது வெளிப்படும்னு தோணுச்சு. என் நம்பிக்கை வீண் போகல. அவர்கள் இருவரும் பேசி முடித்த அந்த பரிமாற்றம் ஆயிரம் முறை முத்தமிட்டதை விட ஆழமான நெருக்கத்தை உண்டாக்கியது. அந்த இரவில் அருண் நிலா அருகில் வந்து படுத்தபோது அவசரமில்லை, ஆதிக்கமில்லை, இருந்தது வெறும் தயக்கம். அவன் நிலாவின் கைகளை பற்றி கொண்டான். நிலா, உனக்கு நிஜமா சம்மதம்தானா? என்று அருண் மெல்லிய குரலில் கேட்டான். நிலாவின் கண்களில் நீர் திரையிட்டது. இத்தனை நாட்களாக ஒரு ஆணின் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு வந்தவள் அவள். இன்று அதே ஆண் அன்பின் காரணமாக அவளுடைய விருப்பத்தை கேட்கிறான். இதுதான் அவள் கண்ட கனவு. இதுதான் நிஜமான காதல். எனக்கு சம்மதம்தான் அருண் என்று அவள் மெதுவாகச் சொன்னாள். உன் அன்புக்கு மட்டும்தான் நான் சம்மதம் சொல்றேன். அவள் சம்மதம் சொன்ன பிறகும் அருண் அன்று எதையும் தொடரவில்லை. அவன் அவளை கெட்டியாக அணைத்து தன் நெஞ்சில் சாய்த்து படுக்க வைத்தான். நான் இப்போ உன் காதல் கணவன் நிலா. உன்னை தொடுறதுக்கு முன்னால உன்னோட மனசை முழுசா தொடணும்னு ஆசைப்படுறேன். நான் இவ்வளவு நாள் தவற விட்டதை இப்போ ரசிச்சு ரசிச்சு வாழணும் என்று அவன் அவள் தலைமுடியை வருடினான். அவன் செயல் ஆயிரம் வார்த்தைகளை விட வலிமையானது. தாம்பத்தியத்தின் ஆழம் வெறும் உடல் சார்ந்ததல்ல, அது மனதின் பாதுகாப்பு, புரிதல் மற்றும் சம்மதம் சார்ந்தது என்பதை நிலா உணர்ந்தாள். காலப்போக்கில் அவர்களின் காதல் மெல்ல மெல்ல அவர்களின் ஒவ்வொரு அசைவிலும் தெரிந்தது. நிலா படுத்துக்கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஒரு காஃபி கொண்டு வந்து கொடுத்து அவளது தலையை மென்மையாக தடவுவான் அருண். அருண் அலுவலக வேலையில் மூழ்கி இருக்கும்போது அவன் தோள் மீது சாய்ந்து அவனுக்கு முத்தமிட்டு செல்வாள். நிலாவுக்கு மீண்டும் உடல்நிலை சரியில்லாத ஒரு நாள் அருண் அலுவலகத்திலிருந்து விடுப்பு எடுத்துக்கொண்டு அவளுக்கு கஞ்சி காய்ச்சி அவள் பக்கத்திலேயே உட்கார்ந்து அவள் தூங்கும் வரை அவளது கைகளை பற்றி கொண்டான்.
அவன் அவளது கஷ்டத்தைக் கண்டு மனம் திருந்தி இன்று அதன் பலனாக அவளது காதலை முழுமையாக பெற்றுக்கொண்டான். அவர்களின் தாம்பத்தியமும் இப்போது காதல், மரியாதை, பாதுகாப்பு மற்றும் ஆழமான உணர்ச்சிப் பகிர்வின் உச்சமாக மாறியிருந்தது. ஒவ்வொரு தொடுதலும் எனக்கு இது வேண்டும் என்பதல்ல, உனக்கு நான் இருக்கிறேன் என்பதன் வெளிப்பாடாக இருந்தது. ஒரு நாள் அருண் நிலாவிடம், நான் ஒரு ரகசியத்தை மறைத்து என் ஈகோவுக்காக தொடங்கிய இந்த பயணம் ஒரு நாள் நிஜமான காதலில் முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீ தான் என் வாழ்க்கையில நடந்த மிக அழகான விபத்து நிலா என்றான். நிலா அவனை அணைத்து கொண்டு, நீ எனக்கு கொடுத்த கஷ்டத்தை விட இப்போ நீ எனக்கு கொடுக்கிற ஆறுதலும் மரியாதையும் தான் பெருசு அருண். என் கணவன் என் மேல வைத்த அன்புதான் நிஜமான ஆண்மை. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்று அவன் நெஞ்சில் முத்தமிட்டாள். அவர்கள் இருவரும் கண்களை மூடி சாய்ந்திருந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு கசப்பான அனுபவத்தை தாண்டி இப்போது அன்பின் அழகான பரிசாக மாறியது. ஒரு மனிதனின் வலிமை, ஆண்மை என்பது தன் துணையின் உணர்வுகளை புறக்கணித்து தன் ஈகோவை நிரூபிப்பதில் இல்லை. மாறாக தான் செய்த தவறை உணர்ந்து மனம் திருந்தி தன் துணையிடம் அன்பையும் மரியாதையையும் பாதுகாப்பையும் வழங்குவதில்தான் உள்ளது. எந்த உறவின் அடித்தளமும் பாசமும் நம்பிக்கையும் நிறைந்திருக்க வேண்டும். அத்தகைய மரியாதை இருக்கும்போதுதான் ஆழமான காதல் பூக்கும். உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்த தவறுகளுக்காக அல்லது உங்கள் உறவின் கசப்பான தொடக்கத்துக்காகவோ நீங்கள் வருந்தலாம். ஆனால் அருண் மாறியது போல மனம் திருந்தி இன்று முதல் உங்கள் உறவில் மரியாதை மற்றும் அன்பை விதைக்க தொடங்குங்கள். மாற்றம் என்பது ஒரு தொடர் முயற்சி. நிலாவைப் போல இக்கட்டான சூழ்நிலை சூழலிலும் நம்பிக்கையை இழக்காமல் தன் துணையின் நல்ல பக்கத்தை நம்பியிருப்பதும் அவனது மன மாற்றத்தை அன்புடன் ஏற்றுக்கொள்வதும் மிகப்பெரிய வலிமை. இழந்த நாட்களை எண்ணி பார்ப்பதை விட இனிவரும் ஒவ்வொரு நொடியையும் காதலுடன் வாழ்வதே நிஜமான வெற்றி. அன்பை பெற்றுக்கொள்வதை காட்டிலும் அதை புரிதலுடன் கொடுப்பதே உறவுகளை ஆழப்படுத்தும். இந்த கதைக்கரு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.